நடிகர் Ajithkumar அவர்களுக்கு தற்பொழுது padma bhusan விருதும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது பல ரசிகர்களுக்கு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. பல ரசிகர்கள் ஏ கே அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. அதாவது Ajithkumar அவருடைய கலை பயணத்தை பாராட்டும் விதமாக மத்திய அரசு சார்பாக அவருக்கு padma bhusan விருதும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது பல ரசிகர்களுக்கு கொண்டாட்டத்தையும் கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஏ கே அவர்களுடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு பல ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டும் இருக்காங்க. ஏ கே அவர்களுடைய வளர்ச்சி பற்றி சொல்லணும் அப்படின்னா திரைத்துறையில எந்த ஒரு பெரிய அளவு பேக்ரவுண்டுமே இல்லாம இன்னைக்கு திரைத்துறையில இந்த அளவுக்கு சாதித்திருக்காரு. இது முழுக்க முழுக்க அவருடைய விடாமுயற்சி, கடின உழைப்பு அப்படின்னு பல ரசிகர்கள் பாராட்டுகளையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உங்களுடைய பாராட்டுகளை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.